புரட்சி தமிழர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களோட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற சுற்றுப்பயணத்துல 48வது நாளான இன்னைக்கு நாம பார்க்க போற தொகுதி ஒரு முக்கியமான விஐபியோட தொகுதி தான். covai மாநகராட்சியில சில வார்டுகளையும் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்துல ஏராளமான கிராமங்களையும் உள்ளடக்கிய தொகுதி தான் Thondamuthur. பிரசித்தி பெற்ற சிவத்தலமான பட்டீஸ்வரர் கோவில், பேரூர் ஆதீனம், covai குற்றால அருவின்னு இந்த தொகுதியில நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த தொகுதியோட எம்எல்ஏ தான் இந்த தொகுதியே பிரபலமாகிறதுக்கு காரணம். மொத்த கொங்கு மண்டலமே இவரோட கையில தான் இருக்கு. அதிமுக கட்சியோட முக்கியமான தலைவர்கள்ல இவரும் ஒருத்தர். கட்சியோட செயல்பாடுகள், முக்கியமான முடிவுகள், கட்சியில யார் இருக்கணும், இந்த மாதிரி கட்சி சம்பந்தமான எல்லா முடிவுகள்லையும் இவரோட அனுமதியும் ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட முக்கியமான விஐபி இந்த தொகுதியோட எம்எல்ஏ யாருன்னா எஸ்பி வேலுமணி. அதிமுக சட்டமன்ற கொறடா, நகரமன்ற தலைவரா தன்னோட அரசியல் வாழ்க்கையை தொடங்கி இன்னைக்கு அதிமுகல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருக்கவர் தான் எஸ்பி வேலுமணி. யார் இந்த எஸ்பி வேலுமணி அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். 148 விருதுகளை வாங்கி சிறந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு பேர் வாங்கினவர் இவரு. இவரு அமைச்சரா இருந்தப்போ 1,02,000 கிலோமீட்டர் கிராம சாலைகளை சீரமைக்க முக்கிய காரணமா இருந்தாரு. இவரோட இந்த முயற்சினால மட்டும் 50,000 கிராம சாலைகள் அமைக்கப்பட்டு இருக்கு. ஏராளமான கூட்டு குடிநீர் திட்டங்களை உருவாக்கி எங்கெல்லாம் குடிநீர் பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் சரி செய்ய முக்கிய காரணமா இருந்திருக்காரு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதிகள்லையும் அதிமுக கூட்டணிக்கு 100க்கு 100% வெற்றியை தேடி தந்தவர். 2021 எலெக்ஷன்ல மட்டும் 1,24,225 வாக்குகளை வாங்கி அதிமுக மட்டும் இல்லாம மக்கள் கிட்ட தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. கொங்கு மண்டலத்துல ரொம்ப பரிச்சயமான முகம். அதிமுகல தவிர்க்க முடியாதவங்கள்ல இவரும் ஒருத்தர். என்னதான் கடுமையான போட்டி இருந்தாலும் கொங்கு மண்டலத்துல அதிமுக தான். புரட்சி தமிழருக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கவர் எஸ்பி வேலுமணி. வரப்போற 2026 தேர்தல்லையும் வேலுமணி வெற்றி பெறுவார்னு அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்றாங்க. அடுத்து இந்த தொகுதி மக்கள் கிட்ட என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். Thondamuthur தொகுதியில மலையோர கிராமங்கள் நிறையவே இருக்கு. அந்த கிராமங்களுக்குள்ள காட்டு யானை உள்பட பல வனவிலங்குகள் புகுந்து அட்டகாசம் செஞ்சு வர காரணத்தினால அடிக்கடி மனித விலங்குகள் மோதல் நடக்குது. இதை தடுக்க நடவடிக்கை எடுக்கணும்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. 1500 ஏக்கர் பரப்புல அதிக அளவுல பன்னீர் திராட்சை விளைவிக்கப்படுது. அறுவடை அப்போ பன்னீர் திராட்சையை சேமிச்சு வைக்கிறதுக்கு குளிர்சாதன கிடங்கு இல்ல. அதனால பன்னீர் திராட்சையை சேமித்து வைக்க குளிர்சாதன கிடங்கு அமைச்சு தரணும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட கோரிக்கை. Thondamuthur தொகுதியில எஸ்பி வேலுமணி கண்டிப்பா வின் பண்ணுவார்னு மக்கள் சொல்றாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.